திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்குண்டான ஜனவரி மாத பலன்கள் பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம், இறை வழிபாடு, பரிகாரங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். தொடர்ந்து பதிவுகளையும் பாருங்கள், இதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறுங்கள். இப்போது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த மாதம் சூரியன் 5ஆம் வீட்டில் இருக்கார். 5ஆம் இடம், 1ஆம் இடம், 9ஆம் இடம் இதெல்லாம் வந்து ரொம்ப நம்மளுடைய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ உங்களுடைய லக்னாதிபதி ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் 5ஆம் இடத்துல இருக்கிறார் 14ஆம் தேதி வரைக்கும். அப்ப லக்னாதிபதி 5இல் இருக்கும்பொழுது அதிர்ஷ்டம், குடும்ப ஒற்றுமை, குழந்தைகள்னால சந்தோஷங்கள், குழந்தைகள்னால பெருமைப்பட வேண்டிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். குலதெய்வ வழிபாடுகள், குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் இதெல்லாமே கிடைக்கும் சார். அடுத்தது பாருங்க, இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 14ஆம் தேதிக்கு மேல 6ஆம் வீட்டுக்கு போய் மறையிறார். அப்போ உங்களுடைய பிளானிங் எதாக இருந்தாலும் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும், ஒரு குடும்பத்துல என்ன செய்யணும், இதுல ஒரு நல்ல விஷயங்கள் பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படிங்கிற எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்க 14ஆம் தேதிக்கு முன்னாடியே வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா 14ஆம் தேதிக்கு மேல பார்த்துட்டீங்கன்னா சூரியன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீட்டுக்கு வருகிறார். அப்போ 6ஆம் வீட்டுக்கு வரும்பொழுது நோயோ, கடன் சார்ந்த விஷயங்களோ, மருத்துவ செலவுகளோ, சின்ன சின்ன மனக்கவலைகளோ இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். இருப்பினும் வேலை தேடிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கும், புதிய வேலை மாற்றம் பண்ணலான் இருக்கக்கூடியவர்களுக்கும், ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடம் மாற்றம், வேலை மாற்றம் செய்யக்கூடியவர்களுக்காக இருந்தாலும் இது ஓகே. பட் நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கணும் அப்படின்னா 14ஆம் தேதிக்கு முன்னாடி வைத்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். அடுத்தது புதன். இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் பாருங்க, உங்களுக்கு 4ஆம் தேதி வரைக்கும் தான் 4ஆம் வீட்டில் இருப்பார். 4ஆம் தேதிக்கு மேலே 5ஆம் வீட்டுக்கு வருவார். அப்போ 2 மற்றும் 11ஆம் அதிபதி 5ஆம் வீட்டுக்கு வருதுன்னா நீங்கள் இந்த மாதம் உங்களுக்கு 24ஆம் தேதி வரைக்கும் இங்கேயே தான் இருப்பார். 20 நாட்கள் நீங்கள் பிளான் வச்சுக்கோங்க. இந்த 20 நாட்களில் பணம் சார்ந்த விஷயங்கள், லாபங்கள் சார்ந்த விஷயங்கள், ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்துருக்கீங்க அதை திரும்பி வரணும், அதே போல் குடும்பத்தில் வந்து சந்தோஷ பிரியங்களாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, பணம் சார்ந்த பொருளாதாரம் சார்ந்த எந்த விஷயமாக இருந்தாலும் 4ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி அந்த 20 நாட்கள் மூவ் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமாக வரும். ஏதோ ஒரு விஷயத்துல எதிர்பார்த்த லாபத்தை விட பெரிய லாபம் கிடைப்பது, திடீர்னு வருமானம் அதிகமாகிறது, ஒரு ப்ரொமோஷன் சார்ந்த விஷயங்கள், ஒரு வேலை மாற்றம் பண்றீங்க, அந்த வேலை மாற்றம் பண்ணும் பொழுது கம்மியான சேலரிக்கு போயிட்டு இருக்கிறீங்க, இந்த இடத்த விட்டு இன்னொரு வேலைக்கு போனால் நமக்கு வந்து நல்ல சேலரி வரும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அப்போல்லாம் இந்த 20 நாட்களை பிளான் பண்ணீங்கன்னா, இந்த 20 நாட்களை நீங்கள் பயன்படுத்தி வேலை வாய்ப்புகளை தேடுனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ணுவது, குடும்பத்துக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது, அதே போல் 11ஆம் இடங்கிறது தீராத நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே 11 தான். அப்போ உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு.
இரண்டாம் தாரத்துக்கு உண்டான ஒரு அமைப்பு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் இந்த புதனுடைய இந்த மாதத்துக்கு உண்டான பலன். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் பாருங்க, உங்க ஜாதகத்துல 7ஆம் வீட்டுல சனியோடு சேர்ந்திருக்கார். பொதுவா சிம்ம லக்னத்துக்கு சிம்ம ராசிக்கு 7ஆம் இடம் பாதகம் அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது தொழில்காரகன். இந்த தொழில்காரகன் வந்து ரொம்ப நமக்கு முக்கியம். அப்போ நேரா உங்க ராசியை பார்ப்பார், நேருக்கு நேர் பார்க்கிறார். எப்பவுமே தொழில்காரகன் தன்னுடைய ராசியை பார்த்தா ஜாதகத்திலேயே அந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா அவருக்கு எப்பொழுதுமே தொழில் பிரச்சனையே இருக்காது. தொழில் நல்லா நடந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு வழியில தொழில் கெட்ட நேரமே இருந்தாலும் தொழில் முடங்கி போகாம கம்மியான வருமானத்தை கொடுக்குமே தவிர தொழில் ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த மாதம் முழுவதும் சனி பகவானோட ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் சனி சேர்க்கையோட சேர்ந்து உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்குது. அப்ப எப்படி இருக்கு? தொழில்ல கொஞ்சம் வருமானம் அதிகரிக்கும், தொழில் நிலைகள் ஒரு மாற்றங்கள், தொழிலுக்காக கடுமையா முயற்சி செய்வீங்க, தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய அந்த காரிய தடைகளை உடைப்பீங்க. என்ன பண்ணுனா என்ன நடக்கும், ஏன் நமக்கு வந்து தொழில் இவ்வளோ டல்லா இருக்கு அப்படிங்கிற எல்லா யோசனைகளும் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படும். அதற்கு தகுந்தாது போலயே சனி சுக்கிரன் அப்படிங்கிறது இயற்கையாகவே பண வரவை கொடுக்கக்கூடிய ஒரு காம்பினேஷன். இது நிறைய இருக்கு, பண வரவு கொடுக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் நிறைய இருக்கு. அதுல ஒண்ணு வந்து சனியும் சுக்கிரனும். அப்ப இந்த சனியும் சுக்கிரனும் சேரும் பொழுது ஏதாவது ஒரு வழியில பணம் வந்துடும். அப்ப யாராவது நீங்க தொழிலை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தலாம்னு இருக்கிறீங்க, தொழிலுக்கு புதிய முயற்சிகள் ஏதாவது பண்ணலான் இருக்கீங்க அப்படின்னா இந்த சனி சுக்கிரன் கண்டிப்பா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அது கர்மஸ்தானம் இல்லைங்களா, கர்மஸ்தானாதிபதி இது இயற்கையா சனி வந்து கர்மஸ்தானாதிபதி, உங்களுக்கு சுக்கிரன் கர்மஸ்தானத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும் பொழுது குடும்பத்துல உங்களுடைய இந்த காலகட்டங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த கர்மாக்களை, தீய கர்மாக்களை குறைப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா நேரா ராசியை பார்க்குது உங்க ராசி, அதனால அதற்குண்டான வாய்ப்புகளையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதா உண்மை. அடுத்தது பாருங்க, உங்களுடைய ராசிக்கு செவ்வாய். இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசியில சிம்ம லக்னமா இருந்தால் அது பாதகாதிபதி. சிம்ம ராசிக்கு பார்த்துட்டீங்கன்னா செவ்வாய் வந்து உங்களுடைய ராசிக்கு 12ல வக்ரம் பெறுகிறார். அப்ப என்ன ஆகும்? தாய் தந்தையனுடைய உடல்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இப்ப தாய் தந்தையோட சண்டை சச்சரவு பிரச்சனைகள் மனக்கவலைகள் இதெல்லாமே சிம்ம ராசிக்கும் சிம்ம லக்னத்துக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அவங்களுக்காக செலவு செய்ய வேண்டியது, நிறைய செலவுகள் செய்யறது, மருத்துவத்துக்காக செலவு செய்யறது, ஒரு வாக்குவாதத்தினால பிரச்சனைகள் ஏற்படுறது, இது போலெல்லாம் நடந்துட்டு இருக்கும். இது வந்து எப்போன்னு பார்த்துட்டீங்கன்னா 21ஆம் தேதி வரைக்கும் தான். 21ஆம் தேதிக்கு மேல ஆயிடுச்சுன்னா செவ்வாய் போய் 11க்கு நிற்பார். அப்ப அவர்கள் மூலமாகவே உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். அதாவது அவர்களுக்கு ஏதாவது லாபங்கள் கிடைக்கும், அந்த இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாமே கொஞ்சம் விலகும் அப்படிங்கிறது 21ஆம் தேதிக்கு மேலதான். அப்ப அப்பா ரீதியாக பூர்வீக சொத்து கேட்குறீங்க, அப்பா ரீதியாக அம்மா ரீதியாக உதவிகள் கேட்குறீங்கன்னா 21ஆம் தேதி வரைக்கும் எதுவுமே கேட்காம இருங்க. 21ஆம் தேதிக்கு மேல மூவ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக தாய் தந்தையர்கிட்ட ஏதாவது ஒரு தேவைகள் இருக்குன்னா அதை அப்ப பண்ணும் பொழுது உங்களுக்கு அது சக்சஸ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு.
அடுத்தது குரு. குரு பாருங்க, உங்களுக்கு இயற்கையாகவே 10ஆம் இடத்துல ரோகிணியில போய் உங்களுக்கு வக்ரம் பெற்றிருக்காரு. அப்போ பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் அந்த வக்ரம் தான். அப்போ அதனால கொஞ்சம் குழந்தைகள் ரீதியாகவோ அல்லது வெளியே அன்டைம் டிராவல் பண்றதுலயோ கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். பயணங்கள் அலைச்சல் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதே போல நோய் ஸ்தானமும் கொஞ்சம் வலுவா இருக்கிறதுனால, ஏன்னா 6ஆம் அதிபதி தானே சனி, அதனால உங்களுக்கு அதுவும் உங்களுக்கு கொஞ்சம் வலுவாக இருக்கிறதுனால நோய் ஸ்தானத்துல நோய் கொஞ்சம் அதிகமாக தான் அடிக்கடி உடம்பு முடியாம போகிறது எல்லாமே சிம்ம ராசிக்கு ஏற்பட்டுட்டு இருக்கும். அதனால அதுலேயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இருப்பினும் இந்த மாதம் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா முழுக்க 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 ஏகதேசமா நல்ல ஒரு 60-70% மணி ஃப்ளோ ஆகிறதும் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கிறதும் ஓரளவுக்கு சந்தோஷங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இருக்குது. அதே போல பணவரவும் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்குது. மருத்துவ செலவுகள் இருக்குது. கொஞ்சம் சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படும். உடம்பு வலி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். பயணங்கள் ரொம்ப அதிகமாக செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும் அப்படிங்கிறதா இருக்குதே தவிர மற்றபடி சிம்மராசிக்கு இந்த மாதம் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இந்த டேட்டு, இந்த 20 நம்ம சொன்னோம் இல்லைங்களா, 4ல இருந்து 24ஆம் தேதி சொன்னோம் இல்லைங்களா, இந்த 20 தேதிகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து ஹேண்டில் பண்ணினீங்கன்னா நீங்க கேட்ட இடத்தில் கேட்ட நேரத்தில் உங்களுக்கு நல்ல பண வரவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதீத லாபத்தோட குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது மாற்றம் கிடையாது. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். இது எல்லாமே உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம சரணம்.